அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலை ரெண்டு ஹல்வா சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ஆமாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஹல்வா. ஃபஸ்ட்டு வந்து beetroot halwa, நெக்ஸ்ட்டு வந்து badam halwa, அதாவது மாப்பிள்ளை ஹல்வா. முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் கண்டிப்பாக இது இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 1 kg beetroot எடுத்து துருவி வச்சுருக்கேன். நெய், பால்கோவா இனிப்பில்லாது, milkmaid, முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை, பால். நம்ம வந்து beetroot வந்து துருவுனது வந்து நல்லா வந்து ஒரு குக்கரில் போட்டுக்க போகிறோம். அதை நல்லா வதக்கி விடுங்க. பச்சை ஸ்மெல் போயிட்டு அதுலேயே நல்லா தண்ணி வரும். நம்ம எந்த தண்ணியும் ஆட் பண்ணாமல் அந்த தண்ணியிலேயே வந்து ஒரு விசில் விட போகிறோம். ஆமாங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு விசில் தான், ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெந்துடுச்சு நம்ம beetroot. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம காய்ச்சின பால், நல்லா திக்கான பால் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன milkmaid packet அதுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இனிப்பில்லாத guava அதுவும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம வந்து கல்யாணத்தில் வந்து இது மெயினாக பண்ணுவோம், அதனால நல்லா ரிச்னஸ்னால் இருக்கிறதுக்காக milkmaid, பால்கோவெல்லாம் ஆட் பண்ணுறோம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. ஒரு நெய் விட்டு ஏலக்காய் முந்திரி போட்டு நல்லா அது வந்து கோல்டன் ஆகிட்ட அப்புறம் நம்ம beetroot ஹல்வாவில் கலந்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, ஈஸியான டேஸ்டான சூப்பரான beetroot halwa ரெடி. பாருங்கள், பார்க்கும்போதே வந்து சூப்பராக இருக்கு இல்லையா? நானோட சாப்பிட்லாம், இல்லைன்னா ப்ரெட் வச்சு கூட டேஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியான beetroot ஹல்வாவோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம மாப்பிள்ளை ஹல்வா. ஆமாங்க, badam halwa, அதுக்கு பேரே மாப்பிள்ளை ஹல்வா தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமான டிஷ், ஹெல்த்தி கூட. முந்திரி பாதாமில் தான் நம்ம செய்ய போகிறோம். பார்க்கும்போது செம்மையாக இருக்கு இல்லையா? வாங்க எப்படி செய்யலாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முந்திரி பாதாம் வந்து ஊற வச்சிட்டேன். ஒரு 100 கிராம் முந்திரி, 100 கிராம் பாதாம் ரெண்டையும் சேம் அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. கொர கொர வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஊற்றிட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டோட பால் வந்து கலந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க, லம்ஸ் இல்லாமல். அப்படியே நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வைக்க வேண்டியது தான்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கலர் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பரான கலர் வந்துடுச்சு. அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு சர்க்கரை ஒரு 200 கிராம் தான் எடுத்திருக்கேன். ஆட் பண்ணி மில்க் மேடும் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுட்டே இருந்தால் திக்காக வந்துடும் டெக்ஸ்சர். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஏலக்காய், 2 ஏலக்காய் போட்டு தாளித்து விட்டுருங்க. சும்மா நெய் தான், நம்ம முந்திரி பாதாம் தான் ஆல்ரெடி அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் எதுவுமே தேவையில்லை. முந்திரி பாதாம்லாம் போட தேவையில்லை. சும்மா கொஞ்சோண்டு பாதாம் பீசஸ் மட்டும் மேலே தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாப்பிள்ளை ஹல்வா ரெடி ஆயின்ட்டுருக்கு. ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் கிடைக்கலங்க, அதனால் ப்ரெட்டு வாங்கி வச்சு சாப்பிட்டோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்ங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.